வணக்கம் சார்.
வணக்கம் பாலா.
2026இல் எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வழக்கமான எலெக்ஷனை விட இது மிக மிக ஆர்ப்பரிப்பாகவும், அதாவது ஒரு மோசமான எலெக்ஷனாகவும் இருக்கும். அது மோசமானு சொல்கிறேன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன வேணாலும் எது வேணாலும் நடக்கக்கூடிய சூழல் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு மிக மிக டேஞ்சரான ஒரு எலெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 4 கட்டமாக 4 முனை போட்டியாக நடக்க போகுது இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இந்த எலெக்ஷன் பொறுத்தளவுக்கு 77 ஆகட்டும் அல்லது 87 ஆகட்டும், எதுக்கு பிறகு வந்த 2021 வரலுமே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த பரபரப்பு இருக்கும். இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இப்போ இன்னும் எலெக்ஷனுக்கு 6 மாதம் இருக்குது. இப்போலிருந்தே ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில், அதாவது 54லேருந்து பார்த்தீங்கன்னா 60 அந்த டைமெல்லாம் 60, 70s, 80s வரையிலும் பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் மூலம்தான் ஒரு அரசியல் கட்டமைப்பு வந்து ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஃபோன் மூலிமா, இணையதளம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மிகவும் அதிகமாக அரசியல் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அது போக ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தேடக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்குது. இதுக்காகவே சொல்கிறேன், இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான முறையில் வந்து அரசியல் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணம் கரூர் ஸ்டாம்பேடே எடுத்துக்கோங்களேன். அதில் நடந்த விஷயம் எவ்வளோ பெரிய ஒரு அரசியலினோட புரிதலோட நடந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். அது மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். இந்த மாதிரி சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. அந்த சம்பவங்கள் நடந்து முடிஞ்சது கூட பரவாயில்ல, ஆனால் அதில் போன உயிர்கள் தான் நம்மளால் மறக்க முடியாத விஷயமா இருக்குது. அது காலத்துக்கும் அந்த வடு மாறாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரி ஆபத்துகள் வந்து இனிமேல் எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நான் பார்க்குறேன்.
ஏடிஎம்கேவோட 54வது தொடக்க விழா எப்படி போயிட்டுருக்கு?
சிறப்பாக போயிட்டுருக்கு. ஏடிஎம்கனுடைய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அவங்களோட கூட்டணிக்கு வந்து இப்போ பிஜேபியோட சேர்ந்ததாகட்டும், பிஜேபியோட நிலைப்பாடு வந்து வேறு விதமாக போயிட்டுருக்கு. பிஜேபியோட அலைன்ஸ் இப்போ வந்து நயினா நாகேந்திரன் அவர்கள் வந்து எல்லா மாவட்டத்திலையும் வந்து பிரயாணம் பண்ணி இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு. அதுபோல் annamalai அவர்களும் முழுக்க முழுக்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காரு. ஒரு காலகட்டத்தில் tvk தலைவர் விஜய் அவர் வந்து ஏடிஎம்கே பற்றி கொஞ்சம் பேசினார். இப்போ வந்து போன சிறப்பு பொதுக்கூட்டத்தில் வந்து ஏடிஎம்கேவை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. அது வந்து கூட்டணிக்கு வித்திடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வித்திடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜய் சார் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் வந்து அந்த பொதுக்குழு கூட்டத்திலே விளக்கமாக சொல்லிட்டாரு. ரெண்டே ரெண்டு பேர் நடுவில் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு பேர் நடுவில் போட்டின்னு சொல்லி டிஎம்கே tvk அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் இது ஏடிஎம்கே வந்து அவர் வந்து டச்சே பண்ணல. போன டைம் கூட சொல்லியிருந்தார், பொருந்தாத கூட்டணி பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். பொருந்தாத கூட்டணின்னு சொல்லும்போது அந்த பக்கம் அவர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. கரூர் ஸ்டாம்பேடுக்கு வந்து முழுக்க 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 விஜய்க்கு வந்து ஆதரவாகவும் அண்டு வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வந்தாங்க. bjp ஆகட்டும் admk ஆகட்டும் அவங்க ரெண்டு பேரும் மிகவும் அது வந்து அந்த டைமில் வந்து விஜய் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் வண்ணமாக இருந்துச்சு. என்ன அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து விஜய் வந்து tvk தலைவர் விஜய் வந்து தனக்கு வந்து ஆதரவு சொன்ன எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அதை அவர் சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி ஐயாவை பொறுத்த அளவுக்கு அவருடைய அரசியல் வேறு விதமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்னும் நம்பிக்கையாக தான் இருக்கார். எனக்கு வந்து ஒரு பலமான கூட்டணி அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அந்த கூட்டணிக்கு வந்து இவர் வந்து விஜய் சார் நம்பிட்டு இருந்தார். விஜய் சார் வந்து இப்போ கை விரிக்கிற சூழ்நிலை வந்த உடனே அடுத்ததாக அவர் நம்பிக்கிட்டு இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேமுதிகவை அதிகமாக நம்பிட்டு இருக்காரு. அது போக பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களையும் கொஞ்சம் நம்பிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு கட்சிகளும் அவர் கூட வந்தாருன்னா ஓரளவுக்கு அவருக்கு வந்து ஸ்டாண்டர்டு எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து அந்த ஆட்சியை நம்பி இல்லை, கூட்டணி கட்சிகளை நம்பி தான் இருக்குது. கூட்டணி கட்சிகளோட பலத்தில் தான் திமுக வந்து தைரியமாக நிற்குது. கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுகவால் தனிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏடிஎம்கே வந்து கண்டிப்பாக 2026 நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்பிக்கையாக இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து 54வது தொடக்க விழா, அதாவது அதிமுக ஆரம்பித்து 54 வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த தொடக்க விழாவை தான் இப்போ அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் ஸ்பீச்சிங் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த ஆட்சியில் ஒரு பலமான ஒரு கூட்டணி வந்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த நம்பிக்கைக்குரிய கேள்வி நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக பலமான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம், அவரும் நம்புகிறாரு. பார்ப்போம், இந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளே எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிரும் பாலா. பார்ப்போம்.
சிஎம் சாரோட ஃபேமிலி எல்லாம் இப்போ கமல் சாரோட பர்த்டேக்கு போயிருக்காங்களே, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கமல் சாரோட பர்த்டே, அவருக்கு நம்ம முதல் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற கமல் சார் ரசிகர்களாகட்டும், கமல் சாரினுடைய ஃபேன் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கமல் சார். நீங்கள் இன்னும் பல விஸ்வரூபமான படங்கள் எடுத்து ஒரு பேரும் புகழும் பெற்ற நடிகர். இன்னும் நீங்கள் வளரணும். இன்னும் உங்களுடைய படங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் வந்து உங்களை மாற்று கருத்தே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சிறந்த ஒரு நடிகர், ஹாலிவுட் தரத்துக்கு படங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கலைஞன் அப்படின்னு சொன்னால் அது கமல் சார் தான். அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. வேறு எந்த ஒரு நடிகரும் வந்து கமல் சாரோட இணைக்க முடிக்கவே அந்த மாதிரி அந்த ஒரு இடத்தை பிடிக்கவே முடியாது. மூன்றாம் பிறையாகட்டும், சலங்கை ஒளியாகட்டும், வாழ்வே மாயமாகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் படங்களான காக்கி சட்டையாகட்டும், சகலகலா வல்லவன், இன்னும் எத்தனை நடிப்புக்காக அவர் தன்னுடைய லைஃபையே அர்ப்பணித்த நடிகர்கள் சிவாஜிக்கு அப்புறம் கமலஹாசன் சார் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவரு கூட கட்சி மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது கூட யாரை எதிர்த்து வந்து அவர் அரசியல் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து தான் அவர் வந்து அரசியல் பண்ண ஆரம்பித்தார். டிவியெல்லாம் உடைச்சார், பேட்டரி எடுத்துகிட்டு வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியோடையும், திராவிட கட்சிகளோட எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஒரு வாக்கு சதவீதம் உயர்ந்துச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் கட்சி ஆரம்பித்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சுன்னா கூட கமல் சார் வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்வீட் போட்டால் கூட அது பிரேக்கிங் அப்படி நிறுத்திட்டு அதிரடி பண்ணிய கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு நீ மக்கள் நீதி மய்ய தலைவர்னு சொல்லி அவருடைய பிரேக்கிங் நியூஸ் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முழு நீளமாக இப்போ வந்து திமுகவோட ஐக்கியமாயிட்டார். இப்போ வந்து அவருக்காக அவங்க போய் வாழ்த்து சொன்னதில் எந்த விதமான ஒரு அரசியல் பாகுபாடும் இருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து போய் சொல்லணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட இல்லை, அவங்க கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஏன்னா கட்சியில் ஒரு முக்கியமான நிர்வாகம், ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய தலைவர், அவரை போய் சந்தித்து வாழ்த்து சொல்கிறதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. இது தொடரும் மிஸ்டர் பாலா.
எந்தெந்த கட்சிலாம் tvkக்கு எதிராக இருக்காங்க?
எந்தெந்த கட்சின்னு சொன்னீங்கன்னா, இப்போ கட்சிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க எதிர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா dmk தான். dmkக்கு தான் ஒரு போட்டின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவங்க மறைமுகமாக ஒரு பேரை தலைவர் சிஎம் சார் சொல்லுனேன்னா கூட அவர் வந்து முழுக்க முழுக்க என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு அதிமுக ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திமுகவுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகனுடைய கோட்டை தான் அவர் வந்து அசைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. திமுகவோட பேஸ்மெண்ட் வந்து அவ்வளவு சாதாரண கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தா 75 வருடங்களுக்காக நடக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து சாதாரணமாக ஆரம்பிக்கப்படலை. அது வந்து அண்ணாவால் ஆரம்பித்து அப்புறம் எம்ஜிஆரால் வளர்ந்து திமுக, அதாவது கலைஞரால் அது வந்து பேஸ்மெண்ட் போடப்பட்டு இப்போ வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டடமாக வளர்ந்து நிற்கிற கட்சி தான் திமுக. அது வந்து அசைச்சு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு இன்னும் பாடுகள் நிறையா படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி கட்சிகளான விசிகேவாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், இன்னும் நிறைய கட்சிகள் வந்து அவர் கூட இருக்கிறாங்க. இது எல்லாமே அவருக்கு கொண்ட ஒரு பலம் தான். ஏன்னா பலம்னு ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவருடைய கூட்டணி கட்சிகள் பலம்னு ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து தனிச்சு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு ஓட்டுகள் வாங்கும். இப்போ விசிகே கூட இருக்கிறதுனால அது வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எண்ணப்படுகிறது. அவங்க கூட இருக்கிறதுனால இன்னும் வந்து சிறுபான்மையர் ஓட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற இந்த குற்றங்கள், சின்ன சின்ன குற்றங்கள் நடந்துட்டு இருக்குது. எல்லா ஏரியாவிலையும் வந்து குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஊழல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. அது எல்லாம் போக, பண விஷயங்கள் போக, அடுத்தது உயிர் சமாச்சாரங்கள் நிறையா நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும், அப்புறம் வந்து அஜித்குமார் கொலை வழக்காகட்டும், அப்புறம் இன்னும் நிறையா வந்து நடந்துட்டு இருக்குது. அப்புறம் இப்போ நடந்த கோவை அந்த மாணவி அதோடைய இதாகட்டும், இன்னும் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நடந்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து திமுக வந்து அசைக்க முடியாத ஒரு கட்சி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, tvk வந்து dmk தான் முழுக்க முழுக்க எதுக்குது. அதிமுக வந்து அவங்க வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்ல. அதுபோல் ntk-வையும் அவங்க பொருட்டாவே நினைக்கிறதில்ல. அவங்கள பற்றி அவங்க பேசுகிறதும் இல்லை. அதிமுக கூட ஒரு 2-3 இடத்துல tvk பேசிச்சு. ஆனால் ntk அவங்க நினைக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு வந்து முக்கியமான எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். திமுக தான் முக்கியமான எதிரி. அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பேசுகிறாங்க. நேற்று கூட வைகோ அவர்கள் வந்து கடலில் காகித கப்பல் விடுறாரு, வானத்தில் கோட்டை கட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆத்திச்சூடி கூட தெரியாத ஒரு மனிதர் வந்து எங்களை அசைச்சு பார்க்கலான்னு ஆசைப்படுறாருன்னு சொல்லிட்டு வைகோ பேசுனதை நேற்று நம்ம பார்த்தோம்.
அதுபோல் இருக்கிற எல்லாரும் வந்து விஜய் பேசுகிறாங்க, விஜய் சாரை பேசுகிறாங்க. இன்னும் வந்து விஜய் சாரை பற்றி கேள்வி கேட்டாவே உதயநிதி வந்து கொஞ்சம் ஒரு முறைச்சிட்டு போயிடுறாரு. அவர் வந்து எந்த கமெண்ட்டும் கொடுக்கறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கூட அவர் சொல்கிறதுக்கு இது பண்ணுறாரு. விஜய் அப்படிங்கிற பேச்சை அவர் எடுக்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாரு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வந்து எதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா எதிர்கட்சிக்காரங்க அவங்க தான், அவங்கள பற்றி தான் நாம் பேசணும். இவங்களை பற்றி பேசி நாம் ஏன் அவங்கள பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். அது போல தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ முக்கியமான பிரதான வந்து ஒரு எதிரியாக tvk யாரை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை தான் பார்க்குது. திமுக அப்படி பார்க்குதான்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களெல்லாம் பார்க்குறாங்க. கட்சி இன்னும் அவங்கள எதிரியாக பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இதில் வாலண்டரியாக வந்து மோதுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ntk தான். ntk ஏன் மோதுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்ப்போம். சொல்லுங்க பாலா.
அவ்வளோதான் சார். இது வரைக்கும் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நீங்கள் பேசுனதுக்காக ரொம்ப நன்றி.
Thank you Bala, நன்றி.